நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இந்த வத்தலெல்லாம் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரேஷன் அரிசியில் கஞ்சி வத்தல் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இருக்கிறோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். ஜவ்வரிசி, லைலன் ஜவ்வரிசியும் இருக்குது, மாவு ஜவ்வரிசி இருக்குது. இதை போ இது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு வேக வச்சு போட்டிங்கன்னா நம்ம ஒரு வத்தல் வந்து நல்லா நம்ம சாப்பிட்றதுக்கு பொற பொறன்னு நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு அரை கிலோ மாவு ரேஷன் புழுங்கல் அரிசி நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி அரைச்சி தந்து வச்சுட்டுக்கிறோம். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி கொதிக்கிட்டு அதுங்காட்டி நம்ம கரைச்சி வச்ச மாவு இப்படியே ஊறி இருக்கட்டும். தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. உப்பு போட்டுக்கலாம். அதிலே பெருங்காயத்தூள், இது நல்லா சல சல சலன்னு கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்ச மாவு இதெல்லாம் ஊற்றிக்கலாம். சிறுவாக ஊற்றி கலாருங்க, நல்லா கட்டி கட்டியாகிடும். இந்த மாதிரி சிறுவாக ஊற்றி கலாரிங்கன்னா உங்களுக்கு கட்டி பிடிக்காது வரும்.
கை விடாத கலாருங்க. இதை இந்த மாதிரி கொம்பு எடுத்துங்க. அப்போ தான் நமக்கு இது கலக்கினே இருந்தோம்னா கட்டி பிடிக்காத வரும். கரண்டி அதெல்லாம் போட்டோம்னா அங்கங்கே கொஞ்சம் கட்டி பிடிச்சிடும். பிடிச்சி துழைக்கினே இருந்தால் நல்லா நமக்கு தலை தலைன்னு கடாய் வச்சுக்கிறது இல்லை பெரிய டபரா அது போல் இருந்தால் கூட வச்சுங்க. குடுங்களான பாத்திரம் வச்சிங்கன்னா கொஞ்சம் கலக்கிறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இது நல்லா கொதி வருது பாருங்கள். இப்போது நம்ம ஜவ்வரிசி பக்கத்துலேயே வேக வச்சுட்டு இருக்கிறோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேக வச்சு சேர்த்தோம்னா இதுலேயே போட்டு நம்ம கொதிக்க வச்சது பண்ணால் லைட்டாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் கொஞ்சம் வேக வச்சுட்டு நம்ம இதில் போட்டு கலக்கலாம். நமக்கு அடியும் பிடிக்காது. நல்லா அந்த ஜவ்வரிசி பாதி ஜவ்வரிசி வெந்து போச்சு. இதில் இதில் பாதி நல்லா மாவாட்டம் ஆகிடும். நல்லா கைவிடாமல் கலாரிக்கினே இருங்க. உருளைக்கிழங்கு ஒரு இரநூறு கிராம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோம். இதை நல்லா மாவு மாதிரி பண்ணிக்கலாம். அதில் வேகிற மாவில் இதை நம்ம போட்டு கலக்கி விட்டுக்கலாம். நல்லா நைஸாக தூள் பண்ணிங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாத உடச்சி எடுத்துங்க. இது போல் கூழாட்டம் ஆக்கிங்க. இதை கட்டி முட்டி இல்லாத கூழாட்டம் ஆக்கி வச்சுங்க. இல்லை எந்த அளவுக்கு மாவு வெந்து போய்க்குது பாருங்கள். இப்போது நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சோம்ல, அது அப்படியே உதிரி பண்ணி போட்டுருங்க. நல்லா துழைக்கலாம். அது இதில் மிளகுத்தூள் கொஞ்சம் கலக்கலாம், நல்லா தொழவிக்கலாம். கேஸு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். கா ஒரு டீஸ்பூன் தான் போட்டுக்கிறோம். குழந்தைங்க கூட இதை சாப்பிட்லாம். நல்லா ரசம் சாதம் வச்சுட்டு இதை வறுத்து பருப்பு மிளகா கடைஞ்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம அப்படியே மூடி விட்டுடலாம். நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றுறதா இருந்தாலும் மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆற விடுறதுக்கு.
ம்.
ஜவ்வரிசி ஊற்றிட்டோம். இதை நல்லா தொழவி எடுத்துக்கலாம்.
வத்தல் காலைல காய்ச்சி இந்த வெயிலில் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக விட்டுட்டோம். இது மணி ஆறு மணிக்கு வந்து பார்க்கலாம்.
பாருங்கள், காலையில் நம்ம விட்ட வத்தல் இது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போவே எடுத்து அப்படியே எடுத்துடலாங்க. அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. ஒரே ஒரே நாள் வெயிலுங்க. நாளைக்கு இதெல்லாம் எடுத்து ஒரு வத்தல் போட்டு நம்ம எடுத்துடலாம். தக்காளி ஜவ்வரிசி போட்டு நல்லா காய்ச்சி கஞ்சி இதை எடுத்து நம்ம இப்போ ஊற்றலாம். போல் ஊற்றி கரண்டி எடுத்து இப்படி வச்சிட்டோம்னா நல்லா அகலமாக வந்துடும் நமக்கு. நல்லா வெயிலுங்க, முடியல. முறுக்கு வத்தல் விட்டால் லேட் ஆகும்னு இது போல் கரண்டியில் மொண்டு ஊற்றுறோம். வெயில் ஓவர் ஆயிடுச்சு. முறுக்கு வத்தல் உக்காந்து பிழிஞ்சால் இன்னும் வெயில் டைம் ஆகும். இது போல் கரண்டியில் மட மட மடன்னு மொண்டு ஊற்றிடலாம். இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வெயிலும் ஓவர் ஆயிடுச்சு. விட்டுட்டு கீழே இறங்கி போயிடணும். இது தக்காளி வத்தல் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கொதிக்கும் போது இந்த தக்காளி உப்பு போட்டு இந்த தக்காளியை நம்ம அரைச்சி ஊற்றிடலாம். அரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி ஊற்றிடலாம். இல்லை பச்சை மிளகா வானான்றோம் சீரகம் கொஞ்சம் போட்டுங்க. ஜீரண சக்தி ஆகிற பொருள் தான் அது. அது கூடவே பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துங்க. இது அரிசி கழுவி நம்ம நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சின்னு வந்துட்டுக்கிறோம். அந்த மா மாவு கரைச்சி அப்படியே நம்ம ஊற்றிக்க வேண்டியது தான். நல்லா வேக வச்சுட்டு ஜவ்வரிசி தனியாக வேக வச்சு கலந்துங்க. முதல்ல போட்டோம்னா அடி பிடிச்சிடும் ஜவ்வரிசி. நம்ம மா மாவு நல்லா கொச்சி இறக்குற டைமில் ஜவ்வரிசி வேக வச்சு அதில் கலந்துங்க. நல்லா கரண்டி போட்டு கலக்கி விட்டுங்க. நல்லா ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். வத்தல நமக்கு உடஞ்சி வராது ஜ ஜவ்வரிசி சேர்க்கறதுனால.
கஞ்சி வத்தலுக்கு மொத்தம் காலி ஆயிடுச்சுங்க. இது பாருங்கள், இது போல் கஞ்சி வத்தலை விட்டுட்டோம். இது சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கின்னு தண்ணி தெளிச்சோம்னா அப்படியே தனித்தனியாக வந்துடும். நமக்கு நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் மறுநாள் வெயிலில் காய வச்சுக்க வேண்டியது. அது தக்காளி வடகம் இது போல் ரவுண்ட் ரவுண்டாக விட்டுட்டு கொஞ்சம் நீள நீளமாக விட்டுருக்குறோம் பாருங்கள். முறுக்கு மாதிரியும் செய்யலாம், இது போலவும் செய்யலாங்க. பாருங்க, தக்காளி வத்தலுங்க இது எல்லாம் கலகலன்னு காஞ்சிடுச்சு. நல்லா வெயிலுங்க. நேற்று போட்டால் இன்றைக்கி எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா காஞ்சி கவரில் போட்டு வச்சிடலாம். இது என்னென்னா ஜவ்வரிசி வத்தலுங்க, நல்லா காஞ்சிட்டு இருக்குது பாருங்க. இது பாருங்க, இது குச்சி வத்தல் மாதிரி. இது இப்படி எடுத்தோம்னா நல்லா நீட்டாக வந்துடுங்க. இது எடுத்து நம்ம திட்டமாக உடச்சிக்கலாம். கால் டேஸ் ரெண்டு மணி ஆயிடுச்சு. வெயில் எப்படி இருக்குது பாருங்க. இது போல் திருப்பி திருப்பி வச்சிடலாங்க. இன்னும் இருக்கிற வெயிலில் இதே நல்லா காஞ்சிரும்.
வத்தல் நல்லா காஞ்சிருக்குது பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்குது பாருங்கள். இது ஜவ்வரிசி வத்தல், இது தக்காளி வத்தலுங்க, இது முறுக்கு வத்தல். இது கரண்டியில் மொண்டு ஊற்றுற கஞ்சி வத்தலுங்க. இது இதுவும் தக்காளி வத்தல். எல்லாம் ரெடியாக இருக்குதுங்க. எல்லாமே வந்து கஞ்சி காய்ச்சி செய்யறதுங்க. தக்காளி வத்தல், சீரகம் போட்டது, ஜவ்வரிசி இது, இது எள்ளு போட்டது, எல்லாம் ரெடியாக இருக்குது.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர்.